அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நாம் கடந்த நாட்களில் கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட திருமூவர் திரு அவதார மகிமை என்னும் இந்த புத்தகத்தில் இருந்து இரண்டு பாடங்கள் பார்த்தோம். அவதார வரிஷ்டர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அடுத்து தூய அன்னை சாரதா தேவி, அடுத்து சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் பற்றி பார்ப்போம். வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் வங்க தலைநகராம் கல்கத்தாவில் புவனேஸ்வரி தேவிக்கும் வழக்கறிஞர் விஸ்வநாத தத்தருக்கும் 1863ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி சுவாமி விவேகானந்தர் பிறந்தார். அப்பா பேர் விஸ்வநாத தத்தர், அப்பா வழக்கறிஞராக இருந்தார். அம்மா பேர் புவனேஸ்வரி தேவி. பிறந்தது கல்கத்தா, வங்க தேசத்தினுடைய தலைநகரம் கல்கத்தா. பிறந்த நாள் 1863ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. சின்ன வயசில் வீரேஸ்வரன், நரேன், பிலே என பெயர்களில் அழைக்கப்பட்டார். சின்ன வயசிலேயே ஏழைகளிடமும் சாதுக்களிடமும் அன்புடையவர்களாக, அவர்களுக்கு எதையும் வழங்குபவராக இருந்தார். வகுப்பில் முதல் மாணவனாக இருந்த இவர் BA பட்டப்படிப்பு படிக்கும் பொழுதே மேலை நாட்டு கீழே நாட்டு தத்துவங்களை கற்றுத் தேறினார். மன ஒருமைப்பாடு காரணமாக எதையும் விரைவில் புரிந்து கொண்டு விடுவதால் அனைத்திலும் சிறப்புற்று விளங்கினார். கல்லையும் கனிவிக்கும் அளவுக்கு பாடுவது முதல் மல்யுத்தம் போன்றவரை அவருக்கு இணை அவரே. சிறு வயதிலிருந்தே தியானத்தில் ஈடுபாடு உடையவராக இருந்த இவர் கடவுளை காண முடியுமா என்ற சந்தேகம் எழுந்தது. பலரை வினவி அலைந்த பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கடவுளை காட்டினார். அது முதல் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடராகி ஆன்மீக சாதனைகள் செய்து வந்தார். குருவிடமிருந்து கற்ற ஜீவ சேவையே சிவ சேவை என்கின்ற தத்துவத்தை உலகத்துக்கு எடுத்துச் சொன்னார். 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் நாள் சிக்காகோவில் நடந்த சர்வமத மகாசபையில் உரையாற்றிய பொழுது இவரது பெருமையையும் இந்து மத இந்தியத்தினுடைய பெருமையையும் உலகம் உணர்ந்தது. சிக்காகோவில் ஹிந்து மதத்தை பற்றி அவர் உரையாற்றினார். அவர் உரையை முடித்த பொழுது ஹிந்து மதம் உருவாகி இருந்தது.
வெளிநாடுகளில் ஹிந்து சமய பெருமையை பறைசாற்றிவிட்டு இந்தியா திரும்பி ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் நிறுவி, ராமகிருஷ்ண மடம் நிறுவியது யார்? சுவாமி விவேகானந்தர். நிறுவி தொண்டின் மூலம் ஆன்ம விடுதலை என்கின்ற அந்த கொள்கைப்படி இளைஞர்களை தொண்டாற்ற பணித்தார். அதன்படி மக்கள் தொண்டே மகேசன் பூஜை என்ற முறையில் ஸ்ரீராமகிருஷ்ண மடம் உலகெங்கும் அளப்பரிய பணி செய்து வருகின்றது. பாரதத்தினுடைய உயிர் நாடி ஆன்மீகம், எனவே அதை அனைவருக்கும் போதிக்க வேண்டும் என்றார் சுவாமி விவேகானந்தர். 1902ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் நாள் உடலை உகுத்தார். உடலை உகுத்தாலும் அவர் நமது தன்னுடைய வாழ்வால் வார்த்தைகளால் அனைவரையும் விழித்தெழச் செய்து நம்முடன் வாழ்ந்து வருகிறார். அவர் வழி நடப்போம். இது சுவாமி விவேகானந்தருடைய வரலாறு. அவருடைய சிறப்பு சப்த ரிஷிகளில் ஒருவரே. ஆகாயத்தில் திடீரென ஒரு ஒளி தோன்றியது. அதுவே ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தை தவம் செய்து கொண்டிருந்த 7 முனிவர்கள் பக்கம், அது சப்தரிஷி மண்டலம் பக்கம் சென்றது. அங்கே ஒரு முனிவருடைய மடி மீது ஏறி அவரது கழுத்தை தனது அழகிய கைகளால் கட்டிப்பிடித்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு முனிவர் கண்களை திறந்த அந்த குழந்தையை பார்த்தார். நான் போகின்றேன், நீங்களும் வர வேண்டும் என்று முனிவரிடம் அந்த குழந்தை சொன்னது. முனிவர் தன் முகபாவனையாலேயே தனது சம்மதத்தை தெரிவித்தார். இந்த காட்சியை தட்சிணேஸ்வரத்தில் வாழ்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கண்டார். அந்த குழந்தைதான் ஸ்ரீ ராமகிருஷ்ணராக பிறந்த பரம்பொருள். அந்த சப்த ரிஷிகளில் ஒருவர் தான் நரேந்திரன், சிவபெருமானே குழந்தையாக. ஒரு நாள் இரவு புவனேஸ்வரி தேவி ஒரு கனவு கண்டார். அதில் சிவபெருமான் தியான நிலையில் இருக்கின்றார். அவரிடமிருந்து தோன்றிய ஒரு ஒளி வெள்ளம் புவனேஸ்வரி தேவியை வந்து சூழ்ந்ததாக கண்டார். அது மட்டுமா, சிவபெருமானே தியான நிலை கலைந்து எழுந்து ஒரு ஆண் குழந்தையாக உருமாறினார். புவனேஸ்வரி தேவி ஆனந்தத்தில் திளைத்தார். சிவபிரானே தனது பிரார்த்தனைக்கு இறங்கி ஆண் குழந்தையாக பிறக்கப் போகிறார் என்று மகிழ்ந்தார். தியான சித்தர். ஒரு நாள் நரேந்திரனை காணாமல் வீடெங்கும் தேடினார்கள். எங்கும் காணோம். பல இடங்களில் தேடினார். கடைசியாக ஒரு அறை பூட்டப்பட்டிருந்ததை கண்டார். தட்டி பார்த்தனர், திறக்கவில்லை. வேறு வழியின்றி தாழ்பாளை உடைத்து கதவை திறந்தால் நரேன் தன்னை மறந்த நிலையில் கண்களை மூடி அமர்ந்திருந்தான். கூவி அழைத்த போதும் எழவில்லை. உடம்பை தொட்டு அசைத்த போது ஏன் என்னை தொந்தரவு செய்கிறீர்கள் என்ற வினாவுடன் கண்களை திறந்தான் நரேன். இன்னொரு நாள் நண்பர்கள் புடைசூழ தியானத்தில் இருந்தான் நரேன். அனைவரும் கண்களை மூடி மனதை இறை உணர்வில் திருப்பும் நிலையில் அமர்ந்திருந்தனர். திடீரென ஒரு பாம்பு அங்கு வந்தது. நண்பர்கள் கூக்குரலிட்டபடியே எழுந்து ஓடினர். ஆனால் நரேனோ ஆடாமல் அசையாமல் அமர்ந்திருந்தான்.
நீண்ட நேரத்துக்கு பின் நரேன் கண் விழித்து பார்த்தபொழுது பாம்பு அங்கு இல்லை. நண்பர்கள் கூறிய பின்தான் பாம்பு வந்த விஷயம் நரேனுக்கு தெரிந்தது. அந்த சிறு வயதிலேயே சுமார் 7 வயது அத்தனை மன ஒருமைப்பாட்டுடன் தியானம் செய்யும் மனநிலை நரேனுக்கு இருந்தது. உலகை மறந்த பரவச நிலை. நரேன் தன் 13ஆம் வயதில் தன்னுடைய தந்தையார் விஸ்வநாதர் பணிபுரிந்து வந்த ராய்ப்பூருக்கு குடும்பத்துடன் மாட்டு வண்டியில் பயணித்தான். அலகாபாத், ஜபல்பூர் வழியாக வண்டி சென்றது. இயற்கை காட்சிகள் நிறைந்த பிரதேசம் அது. நரேன் இயற்கையை நன்கு ரசித்தபடி சென்று கொண்டிருந்தான். திடீரென நரேனின் கண்களில் ஒரு தேன்கூடு தெரிந்தது. தூர இரண்டு சிகரங்களுக்கு இடையே மிகப்பெரிய தேன்கூடு தொங்கிய வண்ணம் பார்ப்பவர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் மிளிர்ந்தது. நரேனின் பலவித சிந்தனைகள் அழகு காட்சிகள் அமர்ந்து உலகை மறந்து பரவசத்தில் ஆழ்ந்தார். நீண்ட நேரத்துக்கு பிறகு உலக நினைவு வந்து பார்த்தால் வண்டி நெடுதூரம் பயணித்திருந்தது. தன்னை மறந்த அந்த நிலையிலிருந்து விழித்ததும் ஒரு ஆனந்த பேருணர்வில் தான் இருந்ததை உணர்ந்தார். வினோத தாக்கம். நரேன் நாள்தோறும் தூங்குவதற்காக கண்களை மூடியதும் அவனது புருவ மத்தியிலே ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளி படிப்படியாக பல வண்ண ஒளியாகி பெரிதாகி நரேனை முற்றிலும் சூழும். அந்த ஒளியில் நரேன் துயில்வான். அல்லது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் ஒளி வந்து சூழ்ந்து அதில் மூழ்கிய நரேன் தூங்குவான். அனைவரும் இவ்வாறுதான் தூங்குவார்கள் என்று அவன் எண்ணியிருந்தான். ஆயிரம் இதழ் தாமரை. கேசவரை உலக புகழ்பெறச் செய்த சக்தியைப் போன்று 18 சக்திகள் நரேனிடம் உள்ளன. கேசவரிடமும் விஜயரிடமும் ஞான ஒளி ஒரு தீபம் போல உள்ளது. நரேந்திரனிடமோ ஞான ஒளி சூரியனாகவே, ஞான சூரியனே உள்ளான். இதன் காரணமாக மாயையின் சுவடு கூட அவனிடம் இல்லை. நரேன் மிகவும் உயர்ந்தவன், ஆண்மை மிக்கவன். இங்கு வருகின்ற பக்தர்களில் சிலர் 10 இதழ் தாமரை, சிலர் 16 இதழ் தாமரை, சிலர் 100. ஆனால் நரேனோ 1000 இதழ் தாமரை. மற்றவர்கள் குளம் குட்டைகள். நரேனோ ஹல்தார்பூர் போன்ற பெரிய ஏரி. உலகையே மயக்கின்ற மாயா சக்தியை கூட நரேந்திரமிருந்து 10 அடி தள்ளியே நிற்கும். ஸ்ரீராமகிருஷ்ணன் சக்தி நரேனுக்குள். 1886ஆம் ஆண்டு ஒரு நாள் நரேன் ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் சென்று, நான் பல நாட்கள் உங்களிடம் சமாதி அனுபவம் உண்டாக அருள் புரியுங்கள் என்று வேண்டியும் நீங்கள் பாராமுகமாகவே இருக்கிறீர்கள். நான் தொடர்ந்து பல நாட்கள் சமாதி நிலையிலே இருக்க அருள் புரியுங்கள் என்று கேட்டார். ஓரிரு நாட்களில் நரேன் நிர்விகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதின்னா விகல்பம் இல்லாத, பிரிவில்லாத, உலகம் உடல் இந்த எண்ணங்களே இல்லாத எல்லாம் மறந்த தியான அனுபவம் பெற்றார். என் உடம்பு எங்கே எங்கே என்று அலறினார்.
நெடுநேரத்துக்கு பிறகு நரேந்திரருக்கு உலக நினைவு வந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் சென்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை உனக்கு அனைத்தை உணர்த்தி விட்டாள். ஆனால் இந்த அனுபவம் தற்காலிகமாக பூட்டப்பட்டு சாவி என்னிடம் இருக்கும். நீ அன்னையின் பணிகளை செய்து முடித்தபின் எல்லாவற்றையும் உணர்வாய் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு காகித துண்டில் கழுத்தில் புண்ணுடைய ஒருவரை ஒரு மயில் தொடர்வதாக படம் வரைந்து, ஜெயராதே பிரேமமதி, நரேன் உலகுக்கு போதிப்பான், எங்கு சென்று உலக உண்மைகளை பறைசாற்றுவான் என்று எழுதி காண்பித்தார். இதில் கழுத்தில் புண்ணுடையவர் ஸ்ரீராமகிருஷ்ணர், மயில் நரேன். சில நாட்கள் கழிந்தன. நரேனை அருகில் அழைத்து அமர வைத்து அவரையே உற்று பார்த்த வண்ணம் சமாதி நிலையில் ஆழ்ந்தார் ஸ்ரீராமகிருஷ்ணர். நரேன் தனக்குள் ஏதோ ஒரு சக்தி புகுவதை உணர்ந்தார். உலக நினைவை இழந்தார். நினைவு திரும்பியதும் ஸ்ரீராமகிருஷ்ணர், நான் என்னிடமிருந்த சக்தி அனைத்தையும் உனக்கு கொடுத்து விட்டேன் என்றார். அரசருக்கு உருவ வழிபாடு விளக்கம். ராஜா மங்களசிங் ஆங்கில மோகம் கொண்டவர். இந்து சமய உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தவர். ராஜா சுவாமியிடம், சுவாமி, எனக்கு உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லை. என்னால் கல்லையும் மண்ணையும் கட்டையையும் வழிபட முடியவில்லை. என் கதி என்ன ஆகும் என்று சிறிது கிண்டலாக கேட்டார். சுவாமிஜி அவரவது நம்பிக்கைப்படி வாழலாம் என பொதுவாக பதில் சொன்னார். சுற்றியிருந்தோர் சுவாமியினுடைய இந்த பதிலை கேட்டு வியப்புற்றனர். சுவாமிஜி ராஜாவுக்கு உருவ வழிபாடு நம்பிக்கை வரும்படி எதையாவது சொல்லுவார் என்று எதிர்பார்த்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு சுவாமிஜி திவானிடம் சுவரில் மாட்டியிருந்த ஒரு படத்தை எடுத்து வரச் சொன்னார். திவான் எடுத்து வந்தார். சுவாமிஜி, இது யாருடைய படம்? திவான், இது மன்னருடைய படம். சுவாமிஜி, இந்த படத்தின் மீது துப்புங்கள். அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். திவான், சுவாமிஜி என்ன கூறுகிறீர்கள் என்று புரிந்துதான் கூறுகிறீர்களா? இது மன்னரின் படம், இதன் மீது என்னால் எப்படி துப்ப முடியும் என்று கேட்டார். சுவாமிஜி, இது மன்னரின் படம் தானே, மன்னர் அல்லவே. மன்னரின் கொள்கைப்படி இது வெறும் காகிதமும் அதன் மீது சில வர்ணங்களும் தானே. இதன் மீது துப்பினால் மன்னர் மீது துப்புவது ஆகாதே என்றார். மன்னருக்கு அப்படியே உண்மை புரிந்து விட்டது. சுவாமிஜி எவ்வளவு எளிதாக அந்த உருவ வழிபாடு பற்றிய உண்மையை புரிய வைத்தார் என வியந்து சுவாமிஜியின் கால்களில் விழுந்து வணங்கி உருவ வழிபாட்டை கிண்டல் செய்வதற்காக மன்னிப்பு கேட்டார். மக்கள் உருவத்தின் முன் நின்று கல்லே மண்ணே எனக்கு அருள்புரி என்று பிரார்த்திப்பதில்லை, இறைவனாக நினைத்துதான் வழிபடுகின்றனர். எங்கும் நிறைந்த எல்லாம் அறியும் பரம்பொருள் மக்களின் மனத்தையும் அறிந்து அருள் புரிவார் என மன்னனிடம் விளக்கினார். மன்னன் தனது தவறு உணர்ந்து உருவ வழிபாட்டின் மேன்மை உணர்ந்து மனந்தெளிந்து புத்தொழில் பெற்றார். உணவு வந்தது.
பிருந்தாவனத்தில் கோவர்த்தனகிரி வலம் வந்த சுவாமிஜி உணவை யாரிடமும் யாசிக்காமல் தானாக வருவதை மட்டும் உண்பதாக சங்கல்பம் செய்து கொண்டார். பசி வந்தது, மழை வந்தது, இரண்டும் சேர்ந்து மயங்கி விழும் நிலைக்கு வந்துவிட்டார். ஆயினும் தளராமல் நடந்தார். யாரோ அழைப்பது போன்ற குரல் கேட்டது. ஆயினும் நடந்தார். ஒரு பக்தர் அருகில் வந்து, சுவாமிஜி உணவு கொண்டு வந்துள்ளேன், சாப்பிடுங்கள் என்றார். ஆனால் சுவாமிஜி ராதாதேவியின் கருணைதானா இது என சோதனை செய்யும் பொருட்டு வேகமாக நடந்தார். ஆயினும் அந்த பக்தரும் தொடர்ந்து வந்தார். நெடுதூரம் நடந்த பின்னர் அந்த பக்தர் சுவாமிஜியை நெருங்கி வந்து, இந்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினார். சுவாமிஜியும் ராதாதேவியின் கருணையை நினைத்து மகிழ்ந்து வியந்து அவ்வுணவை உண்டார். ஸ்ரீராமர் அனுப்பிய உணவு. உத்தரப்பிரதேசத்தில் சுவாமிஜி ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்தார். இவருடன் ஒரு வியாபாரியும் பயணித்தார். சுவாமிஜியிடம் பணம் இல்லை, உணவும் எதுவும் இல்லை, பசியுடன் இருந்தார். வியாபாரியிடம் பணம் இருந்தது, உணவும் கொண்டு வந்திருந்தார். பணமும் உணவும் இன்றி இருக்கக்கூடிய சுவாமிஜியை ஏளனமாக பார்த்த வண்ணம் அந்த வியாபாரி உண்ணத் தொடங்கினார். உண்ணும் பொழுதெல்லாம் சுவாமிஜியை கிண்டல் வேறு செய்தார். சுவாமிஜியோ எதுவுமே பேசவில்லை. ரயில் தாரிகாட் என்கின்ற ரயில் நிலையத்தை அடைந்தது. ரயில் அங்கு சிறிது நேரம் நிற்கும் என்பதறிந்து பலர் நல்ல காற்றோட்டமாக இருக்கலாம் என ரயிலிலிருந்து இறங்கி நடைபாதையில் அமர்ந்தனர். சுவாமிஜியும் அவ்வாறே அமர்ந்தார். அந்த வியாபாரி வேண்டுமென்றே சுவாமிஜி பார்க்கும்படி வசதியாக வந்து அமைந்து கொண்டார். பல உணவு வகைகளை அவருக்கு காண்பித்து உண்ணத் துவங்கினான். பணம் இருந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும், சும்மா துறவு அது இது என்றால் பட்டினியால் அவதிப்பட வேண்டியதுதான் என்று கிண்டல் செய்தான். திடீரென ஒருவன் அங்கு வந்தான். சுவாமிஜியிடம் பணிவுடன், சுவாமிஜி உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கிறேன், வாருங்கள் சாப்பிடலாம் என்றார். நீ யார் என்றே தெரியவில்லை, வேறு யாரையோ தேடி வந்துள்ளாய், உன்னை எனக்கு அறிமுகம் இல்லையே என்றார் சுவாமிஜி. இல்லை சுவாமி, நான் தேடி வந்தது உங்களைத்தான். எனது கனவில் ஸ்ரீராமர் தோன்றி எனது குழந்தை பசியுடன் இருக்கின்றான், உணவு கொண்டு கொடு என்று கூறி உங்களை அடையாளமும் காண்பித்தார். ஓரிரு முறை அவ்வாறு காண்பித்தார். எனவே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, ஸ்ரீராமர் கனவில் காண்பித்தவர் நீங்களே தான் என கூறி பணிவுடன் வாங்கி உணவு உண்ண அழைத்தான். சுவாமிஜியும் அவன் அன்புடன் அழைத்ததை உண்டார். கிண்டல் செய்து கொண்டிருந்த வியாபாரி பார்த்தான், ஸ்ரீராமரே உணவு அனுப்பியிருக்கின்றார் எனில் இவர் மிகப்பெரிய உயர்ந்த மகானாகத்தான் இருக்க முடியும் என்று புரிந்து சுவாமிஜியின் கால்களில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். சுவாமிஜியும் அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார். சுவாமிஜிக்கு ராமர் உணவு கொடுத்தது எந்த இடம் என்று கேட்டால் தாரிகாட் ரயில் நிலையம்.
கண்ணன் தரிசனம். சுவாமிஜி ஜெய்ப்பூரில் சர்தார் ஹரிசிங் என்ற படைத்தளபதியின் வீட்டில் சில நாட்கள் தங்கியிருந்தார். சர்தார் ஹரிசிங் ஒரு வேதாந்தி. அவருக்கு உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லை. அவர் இது குறித்து சுவாமிஜியிடம் விவாதம் செய்தார். சுவாமிஜி பல விதத்தில் விளக்கமளித்தும் சர்தார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் சுவாமிஜியும் ஹரிசிங்கும் ஒரு வீதியில் நடந்து கொண்டிருந்தனர். அவ்வேளையில் ஒரு பஜனை குழுவினர் கண்ணன் திருவுருவை தாங்கியபடி பக்தியுடன் பஜனை பாடிய வண்ணம் வந்து கொண்டிருந்தனர். சுவாமிஜி ஹரிசிங்கை தொட்டு அதோ பார் கண்ணன் என்றார். ஹரிசிங் பார்த்தார். அங்கு கண்ணன் திருவுருவுக்கு பதில் உயிருண்ட கண்ணன் நிற்கும் காட்சியை கண்டார். பரவசமடைந்து போனார். கண்களில் கண்ணீர் பெருகியது. பல மணி நேர விளக்கங்கள் சாதிக்க முடியாததை தங்கள் ஒரு ஸ்பரிசத்தால் சாதித்து விட்டீர்கள் சுவாமிஜி, நான் கண்ணனை தரிசித்தேன் என்று பக்தி பெருக்கால் பரவசமாகி சொன்னார். சீறும் காளை பின்வாங்கியது. சுவாமிஜி ஒரு அன்பர் மிஸ் முல்லர் ஆகியோர் ஒரு வயல்வெளியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். திடீரென ஒரு முரட்டு காளை இவர்களை நோக்கி வேகமாக ஓடி வந்தது. உடன் வந்த ஆங்கிலேய அன்பர் வேகமாக ஓடி தப்பித்துக் கொண்டார். முல்லர் சிறிது ஓடி தளர்ந்து அமர்ந்து விட்டார். காளை அவரை நோக்கி ஓடியது. பார்த்தார் சுவாமிஜி. வேகமாக சென்று முல்லரின் முன் காளை வந்த திசையில் கண்களை மூடி நின்றார். காளை தன்னை முட்டி கொம்புகளால் குத்தி வீசினால் எவ்வளவு தூரத்தில் சென்று விழுவேன் என்று சிந்தித்தபடியே நின்றார். அருகில் வந்த காளை நின்றது, தயங்கியது, பின்வாங்கியது. சுவாமிஜியின் கம்பீரம் காளையை பணிய வைத்தது. பிரம்மச்சாரியத்தின் மகத்துவம். இத்தகைய நாட்களில் ஒரு நாள் சுவாமிஜி புதிதாக வெளிவந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்ற நூலை படித்து வந்தார். இதனை கண்ட அவருடைய சீடர் சரத்சந்திரர், வாழ்நாள் முழுவதும் படித்தாலும் இதை முழுமையாக படிக்க முடியாது என்றார். ஆனால் சுவாமிஜியோ ஒரு சில நாட்களிலே 10 பகுதிகளை படித்துவிட்டு 11வது பகுதியை படித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறியதும், 10 பகுதிகளிலிருந்து நீ கேள்வியும் கேட்கலாம் என்றார். சீடனும் அப்புத்தகத்திலிருந்து சில கேள்விகள் கேட்டார். சுவாமிஜி அனைத்து கேள்விகளுக்கும் மிக சரியான பதிலை கூறி சீடரை வியப்பில் ஆழ்த்தினார். இது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட செயல் என்று கூறினார் சீடர். இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. எவர் ஒருவர் பிரம்மச்சாரிய விரதத்தை வழுவாது கடைபிடிக்கின்றாரோ அவரால் எதையும் சாதிக்க முடியும் என்றார் சுவாமிஜி. அமர்நாத் தரிசனம். 1898ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் நாள் அமரநாதரை தரிசனம் செய்தார் சுவாமிஜி. அமர்நாத் தரிசனம் 1898 ஆகஸ்ட் 2. முறைப்படி நீராடி வெறும் கௌபீனம் மட்டும் உடுத்தி குகைக்குள் நுழைந்து பரவசமடைந்தார். பனிலிங்கமாக மாறி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் பரமனை தரிசித்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். தரிசனம் செய்து வந்தபின் சுவாமிஜி, அந்த பனிலிங்கம் சாட்சாத் சிவபெருமானே, அங்கு எல்லாம் வழிபாடே, இவ்வளவு அழகிய ஆன்ம உணர்வை தட்டி எழுப்பக்கூடிய இடத்துக்கு நான் சென்றதே இல்லை என்றார்.
பின்னாளில் சுவாமிஜி அமர்நாத் யாத்திரை குறித்து கூறும்பொழுது, சிவபெருமான் என் தலையில் ஏறி அமர்ந்தார், 8 நாட்கள் எத்தனை முயன்றும் கீழே இறங்க மறுத்தார் என்றும் சாக்ஷாத் சிவபெருமான் என் முன் தோன்றி இச்சாமிருத்யு வரம் தந்தார் என்றும் கூறுவார். இச்சாமிருத்யு என்றால் விரும்பும் போது மரணம் ஏற்படுவது. ஒளிவட்டம் 1897இல் மதுரநாயகம் பிள்ளை என்ற இளைஞர், இவர்தான் வெள்ளிமலை ஆசிரம ஸ்தாபகர் ஸ்ரீமத் சுவாமி அம்பானந்தஜி மகராஜ். மதுரநாயகம் பிள்ளை சென்னை கிண்டியில் உள்ள பொறியியல் கல்லூரியில் படித்து வந்தார். சுவாமிஜியின் வருகை அறிந்து பார்க்க சென்றார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் ஒரு மரத்தின் மேல் ஏறி நின்று பார்க்கின்றார். ஊர்வலம் கோலாகலமாக வந்து கொண்டிருந்தது. ரதத்தில் அமர்ந்திருந்த சுவாமிஜி அவருடைய தலையைச் சுற்றி ஒரு ஒளிவட்டத்தை கண்டார். ஆச்சரியப்பட்டு போனார். இது அந்த ஒளிவட்டம். இது சுவாமிஜியினுடைய வரலாறும் அனுபவங்களும் அது பற்றிய ஒரு தொகுப்பு. இது மார்ச் 31ஆம் தேதி தேர்வுக்கு வரக்கூடிய பாடம். இந்த புத்தகத்திலிருந்து தேர்வு நடக்க இருக்கின்றது. குறைந்தது 10,000 பேர் அந்த தேர்வு எழுத வேண்டும் என்று சுவாமிஜி ஆசைப்படுகின்றார். படிப்போம், வெற்றி பெறுவோம். இனி வீரத்துறையினுடைய வீரமொழிகள் பாடம் அடுத்த பாடமாக வரும். 4 பாடமாக இதை நாம் நமது சேனலிலே போட்டிருக்கின்றோம். அவதார வரிஷ்டர் ஸ்ரீராமகிருஷ்ணர், தூய அன்னை சாரதா தேவி, வீரத்துறவி விவேகானந்தர், அடுத்து சுவாமி விவேகானந்தருடைய வீரமொழிகள். படியுங்கள், கேளுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். தேர்வு எழுதுங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.